அதாவது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க யூதர்கள் அப்படின்னா, இந்த தேசம் வந்து நமக்கு வந்து வாக்களிக்கப்பட்டிருக்கு, அப்ப முஸ்லீம்கள் ஏன் தேவையில்லாமல் இதில் இன்டர்ஃபேர் ஆகுறீங்க, அப்போ இது எங்களுக்கு தானே சொந்தம், எங்களுக்கு சொந்தமானது கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடம் வந்து எனக்கு சொந்தம். இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து ஒரு பெண்ணுடைய அவங்களுடைய பேரில் இருந்தது. இப்போ நான் விற்றுட்டேன் அப்படின்னா இன்னொருத்தர் பேருக்கு போயிடும். என்ன ஒரு காலத்தில் அது வந்து சொந்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து இதை மட்டுமே வச்சு கிளைம் பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அந்த ஹரம்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹரமுடைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் அந்த இடங்கள் வந்து அவங்களுக்கு அங்கே அனுமதி. அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல்களை வந்து என்னைக்கு நிராகரிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்க விரட்டப்படுவாங்க. இது வந்து நாம் சொல்லலை, யூதர்களே சொல்கிறாங்க. ஈசா நபியை வந்து அவங்க வந்து அவங்களுடைய மெசாயா வராமல் அந்த பகுதிக்குள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு அவங்களிடத்துலேயே கருத்துக்கள் இருக்குது. இது வந்து யூதர்களுடைய ஒருமித்த கருத்து மட்டும் கிடையாது. அதாவது எங்களுக்கு மட்டும் சொந்தம், என்னாலும் அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்ட்டு கிடையாது. அல்லாஹ்வுடைய ஷரியத்தை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் இவங்களுக்கு சொந்தம். இப்போது அங்கே அல்லாஹ்வுடைய ஷரியத்தில், பைபிளுடைய ஷரியத்தில் எவ்வளோ எது விபச்சாரம் தீங்கானது, எல்ஜிபிகிட்ட ஓரின சேர்க்கை லோத்துடைய சமூகம் பண்ணது தீங்கானது, மது தீங்கானது, பன்றி தடை செய்யப்பட்டது, இது எல்லா அனாச்சாரங்களும் இங்கே இவங்க இஸ்ரேலில் இவங்க பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. புரியுதா? இதுவே வந்து அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடியதுக்கு வந்து இன்னும் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வெளிப்படையான இது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க வந்து இன்னி நேத்திக்கு விரட்டப்பட்டவங்க கிடையாது, இவங்க ரோமர்களால் விரட்டடிக்கப்பட்டவங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்த அது பனிஷ்மெண்ட்டு. அதே மாதிரி ஜெருசலத்துடைய நிர்வாகம் வந்து இவங்களுக்கு உமர்லியம் கையில் ஒப்படைச்சதே வந்து கிறிஸ்தவர்கள் தான் ஒப்படைக்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் ஒப்படைச்சிட்டு அதுவும் வந்து அங்கேயும் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், முஸ்லீம்களும் ஒழுங்காக நடக்கிற வரைக்கும் தான் உங்கள் கையில் இந்த நிர்வாகம் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ ரெண்டு ஹரம்கள் இருக்குது. அந்த ரெண்டு ஹரம்களுக்கு அல்லாஹ்வுடைய சுன்னத்து ரெண்டு விதமாக வச்சுருக்கான். ஒன்று இப்ராஹிம் நபியுடைய, அதாவது இந்த ஹரம் மக்கா, இங்கே வந்து அணியாக எது நடந்தாலும் சரி அது வந்து அல்லாஹ் வந்து இது வந்து ஏன்னா இப்ராஹிம் நபி இந்த இடத்துல துவா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இது அமைதி, அதாவது அமன் இருக்கக்கூடிய அமைதி இருக்கக்கூடிய இடமாக இதை ஆக்கு, இது வந்து அமைதி நிலவும் இடமாக இதை ஆக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதனால் அல்லாஹ் அதை என்ன பண்ணால் அந்த துவா அக்செப்ட் பண்ணி அதை அமைதி இருக்கக்கூடிய நிலமாக ஆக்கினான். இங்கே அந்த துவா அவங்க கேட்கல. அதனால் இங்கே எப்பயுமே ரத்தாறு ஓடிட்டு இருக்கு. அங்கே வந்து இந்த துவா வந்து இப்ராஹிம் நபி வந்து கேட்கல. அங்கே கேட்டிருந்தா அதுவும் வந்து அமைதி நிலவக்கூடிய இடமா அது வந்து ஆயிருக்கும். சரியா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இப்ராஹிம் நபிகிட்ட போய் பேசிங்க. அது ஏன் இந்த இடத்துக்கு அந்த சுண்ணத்தை வச்சிங்க, அந்த இடத்துக்கு ஏன் சுண்ணத்தை இப்படி வச்சிங்க? இங்கே அநியாயம் பண்ண பட்சத்தில் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், அந்த ஹரமுடைய அந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த கால் அங்கே இருக்கு பாருங்க, அந்த அதுக்கு மதித்து தான் இந்த நாயங்களெல்லாம் அல்லாஹ் வந்து சகிச்சுக்கிறான். அந்த பாதம் ஒன்று இருக்கு பாருங்க, மக்காம இப்ராஹிம், இப்ராஹிமுடைய சான்று அந்த செருப்புன்னு வச்சிங்க, அந்த செப்பலுக்காக வந்து அல்லாஹ் வந்து அவங்கள விட்டு வச்சிருக்கான். இது இருக்குது, இது டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, இது எனக்கு பிரியமானவருடைய செப்பல், இது வந்து இதுக்கு ஸ்கிராட்ச் வந்துடக்கூடாதுங்க, இந்த ஊரை விட்டு வச்சுருக்கேன், அந்த பகுதியை வந்து விட்டு வச்சுருக்கேன்ட்டு. ஆனால் இதோடைய சுன்னத் வந்து வேறு. இதோடைய சுன்னத்து முஸ்லீமாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய சட்டங்களை வந்து வயலேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக பயங்கரமான சுளுக்குகள் வரும். இது யார் வயலேட் பண்ண? இப்போ இன்றைக்கி முஸ்லீம்கள் இன்றைக்கி இந்த கதியில் இருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் வந்து டோட்டலாக உம்மத்தாக தான் பார்ப்பான். இன்றைக்கி இருக்கிற பாலஸ்தீனர்கள் அப்பாவிகளா? அப்பாவிகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சுன்னத்து பொறுத்த வரைக்கும் வரலாற்றிலிருந்து லிங்க் பண்ணிட்டு வருவான். அந்த வரலாற்றோட அந்த நீங்கள் வந்து ஓவராலாக நீங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணீங்கன்ட்டு. வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த உலகத்தை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணாங்க. அப்போது வெள்ளைக்காரர்கள் இந்த உலகத்துக்கு எல்லா பகுதியும் விடுதலை கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது இந்த ஜெருசலத்தை போய் முஸ்லீம்களுடைய அந்த ஓட்டமன் எம்பையர்கிட்டிருந்து பிடுங்கினது யார்? அரபு ஆட்சியாளர்கள். வரலாற்றில் நீங்கள் தானே அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சிங்க. பிரிட்டிஷ்கிட்ட எப்படி போச்சு? பால்ஃபோர் டிக்ளரேஷன்னா அவன் கையில் இருந்தது தானே அவன் வந்து தூக்கி கொடுத்தான். கைக்கு எப்படி போச்சு அதை சொல்லுங்கள், அந்த வரலாறு பேசுங்க. நீங்கள் வந்து வித்தீங்க, யூதர்களுக்கு அடைக்கலம்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் பண்ணல நீங்கள், அதெல்லாம் அது வேற சினாரியோ. தூக்கி கொடுத்ததே முஸ்லீம்கள் தான். தங்களுடைய கரங்கள் செய்த பாவத்தை இன்னைக்கு வந்து அவங்களுடைய வம்சமாக நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் அவங்க பாவம் அவங்களுக்கு, இவங்களுடைய நன்மை இவங்களுக்கு. புரியுதுங்களா? அந்த வரலாறு வந்து இதில் வந்து யாரையும் வந்து அல்லாஹ் வந்து இது பண்ண மாட்டான்.